நமக்கு என்ன கான்சனில் கேளுங்க, நமக்கு என்ன கான்சனில் ஆண்டவர் கிரியை செய்து ஆண்டவர் நமக்காக காரியத்தை செய்யறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லை. ஓகே, எடுத்துக்கொள்ளுங்கள். எபேசியர் 3வது அதிகாரம் 20வது வசனமும் 21வது வசனமும்.
நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. ஸோ நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக நிறைவாக செய்யக்கூடியவர் நம்முடைய தேவன். ஐயோ, என்ன பரவசம் பாருங்க. ஐயா, வீட்டில் எல்லாம் கொள்ள பசியாக இருக்கும்போது அப்பா வரும்போது KFC வாங்கிட்டு வர்றாரு, இல்லை டெக்ஸஸ் சிக்கன் வாங்கிட்டு வர்றாரு, இல்லை உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு வாங்கிட்டு வர்றாரு. அப்போ வந்துட்டு சொல்கிறாரு, ஏதோ சாப்பாடு வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் அப்படின்னோடனே அந்த நேரத்தில் எப்படி ரியாக்ஷன் இருக்கும்? வைங்கப்பா அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம். எப்படி இருக்கும்? ஏ அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டமே நடக்கும். ஆமாம் இல்லையா? ஸோ இப்போ உங்களுக்கு சொன்ன ஒரு காரியம் எவ்வளோ பெரிய காரியம், அதை நீங்கள் எவ்வளோ ரிலாக்ஸாக எடுத்துக்கிட்டீங்க பார்த்தீங்களா? அதான் அங்கே தான் நம்ம நிற்கிறோம். ஏன்னா நமக்கு என்ன கான்சனில் கேளுங்க, நமக்கு என்ன கான்சனில் ஆண்டவர் கிரியை செய்து ஆண்டவர் நமக்காக காரியத்தை செய்யறதுல உங்களுக்கு விருப்பம் இல்லை. நான் என்னோடய திறமையில செய்யணும், நான் என்னுடைய பலத்தில் செய்யணும், நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அது போதும். ஓகே. ஆனால் உங்களை வெக்கப்படுத்துறதுக்காகவே இந்த வசனம் எழுதப்பட்டிருக்குன்னு நான் சொல்கிறேன். என்ன தெரியுமா? மனுஷனுடைய மூளை எப்போதுமே தான் அவன் அவனோட காரியம், தன் பலம், தன்னுடைய அறிவு, தன்னுடைய திறமை அப்படின்னு சொல்லி தான் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான் ஒழிய, அதுக்கும் மேலே சூப்பர் நேச்சுரலாக ஓகே இயற்கைக்கு அப்பாற்பட்ட ரீதியில் நீங்கள் நினைக்காத அளவுக்கு, நீங்கள் கனவு கண்டாத அளவுக்கு தேவன் கிரியை செய்வார் அப்படின்னு சொல்லி நம்பலை, அவ்வளோதான். That's the reason you don't have miracles. ஆனால் தான் அற்புதங்கள் நடக்குதில்லை, அற்புதங்கள் நடப்பதே இல்லை. ஆண்டவர் நடப்பிக்க முடியாமல் ஆக்கிறார். போனவான்னு சொன்னால நம்ம தான் தடையாயிடுறோம், நம்ம தான் அதுக்கு என்ன ஆயிரும், தடைக்கல்லாக மாறுகிறோம். ஏன்னா நம்ம அதை நம்புறதில்லை. இதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும்? ஆனால் ஒரு நெருக்கடி வரும்போது அப்போ தான் தேடுவோம், அப்போ ஆண்டவரே நீங்கள் தான் செய்யணும், எனக்கு செய்யணும் அப்படின்னு. அப்போ அது என்ன காமிக்குதுன்னா பீயிங் SELFISH அப்படின்னா சுயநலமாக, ஒரு சுயநலவாதியாக நாம் இருக்கிறோம் என்று காண்பிக்குது. ஏன் தெரியுமா? தேவை இருக்கும்போது தான் அவரை தேடுறோம். ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்ய போதுமானவர். அல்லேலூயா, ஆமென். அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய போதுமானவர். ஓகே.